தேரேராட்சி சார்பாக ஏர்போர்ட் வெண்பூதி சன delegate ஆளையின் பதவிகளில் ஏ.எஸ்.எஸ். சபை சர்வதனமவள ஆளையின் கீழ் அவர் காரில் அட்ஜாயிட் குழுவோடு அவருடைய 21 மகளேarnataka அணைக்கு பெருமை சேர்க்கிறார் வடூரை மாவட்டவேர் வளள பட்டி கோரமால் ஒரு நகரமா ஒரு கேரத்தை குடிபடடவளவ தெரிகாடி தங்களோடு கேவரா தேரேனைக் கொண்டு கவுன்சிலிங் பலிபாடு குதிட்டுக சிபி ரவி அவருடைய கை கண்டுகிய வீரர்களே வரலாறு சாதாதி எங்களுடைய இறுதி ஃபைனல் தரமான புற சாய்வு 61 முறை வீரர்கள் அட்டை சுத்து வார்கிறது 14 வார்கிறது வீரகுரா தரமான புற சாய்வு 61 வாய்ஸ் சமயம் சுவி பாருங்கங்க நல்லா இருக்கு மச்சம் கெரீ இல்லங்க சிறு மெரினோ கெரி கட்டாவை உயிர்களை எம்பார கடவே திரும்புகற ஒருவேள ஒரு வீதி பத்த பத்தங்க ரெண்டு குடி சங்கடையா காடிோட கோடீடா எஸ்விஸ் ஸ்டாண்ட் වල தலைவர்